ஹாய் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, Goaல சாப்பாடு எல்லாம் என்ன மாதிரி இருக்குது, எந்த ப்ரைஸில் இருக்குது, நம்மளோட தமிழ்நாடு சாப்பாடு இருக்கா, இல்லைனா வெறும் நார்த் இந்தியன் சாப்பாடு மட்டும் இருக்கா, Goa பீச் பார்ட்டிஸ் எல்லாம் என்ன மாதிரி இருக்குது, Goaல உள்ள ஸ்ட்ரீட் பப் பார்ட்டிஸ் எல்லாம் என்ன மாதிரி இருக்குது, எல்லாத்தையும் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, இந்த பட்ஜெட் ட்ரிப்பில் நாங்கள் ஸ்ரீலங்காலேருந்து சென்னை வந்து எப்படி இங்கே வந்து சேர்ந்தோன்ற எல்லாத்தையுமே தனித்தனி வீடியோவை போட்டிருக்கேன். அந்த வீடியோலாம் பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்து விட்டுறேன், அந்த வீடியோவை மறக்காமல் பார்த்து விட்டுருங்க. முக்கியமாக மிஸ்டர் மெகா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும்.
I'm living my nightmare. It is a monster.
வணக்கம் காய்ஸ். வந்து இப்போ வந்து Goa பீச்சில், Baga Beachல வந்து ரவுண்டுன்னு அடிச்சுக்கிட்டு இருக்கோம். ஸ்கூட்டி ரைட் வேறு லெவலுக்கு சூப்பராக இருக்குது. நீங்கள் Goaக்கு வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அங்கே வரும்போதே ஒரு ஸ்கூட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஸோ த்ரீ ஹண்ட்ரட்க்கு மாதிரி நார்மலாக நல்ல ஸ்கூட்டி எடுக்கலாம். இது ஆஃப் சீசன்னால ஸ்கூட்டி த்ரீ ஹண்ட்ரட்க்கு நாங்கள் எடுத்தோம். இது சீசன் டைமாக இருந்தால் ஸ்கூட்டி ஒரு ஐநூறுரூவா வரும். இந்த மாதிரி ஒரு ஸ்கூட்டி எடுக்கலாம். பாஸ்போர்ட் இருந்தால் பாஸ்போர்ட்டை கொடுத்துட்டு ஸ்கூட்டி எடுக்கலாம். முக்கியமாக வரும்போது இன்டர்நேஷனல் லைசன்ஸுக்கு மாற்றிடணும். உங்ககிட்ட இன்டர்நேஷனல் லைசன்ஸ் இருந்தால் மட்டும்தான் இங்கே ஸ்கூட்டி தருவாங்க. ஸோ நாங்கள் அதை கேண்டிலேருந்து வரும்போதே எடுத்துட்டோம். அந்த லைசன்ஸ் கேண்டியில் எப்படி எடுக்கிறது, கொழும்புல நார்மலாக எடுக்கிறதுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆட்டோமொபைலில் வந்து கேண்டியில் ஒரு இடம் இருக்குது. கேண்டியில் லைசன்ஸ் எப்படி எடுக்கிறதுன்றதை நான் ஒரு தனி வீடியோவாக போடுறேன். ஒய்கேஜிஎன் பவர்ஜிஎன்ல ஒரு ஃபேமிலி ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கோம். என்னது டேஸ்ட்
டேஸ்ட் பண்ணுறதுக்காக
இல்ல இல்ல, இது போட்டா இரநூறுவா, அது இது ஒன் சிக்ஸ்டி ஒரு போர்ஷன்.
வந்தாங்க? ஓகேயா?
நல்லா இருக்கும், சாப்பிடுவோம்.
ஆ டேஸ்ட் பண்ணு.
டேஸ்ட் பண்ணி பாருங்க.
பாஸ்மதி. ஸோ இங்கே வந்தால் இப்படி டேஸ்ட் பண்ணுறதுக்கு சாப்பாடு தராங்க. டேஸ்ட் பண்ணிட்டு நமக்கு விருப்பமாக இருந்துச்சுன்னா சாப்பிடலாம். ஸோ பார்ப்போம். ம் உண்மையான பிரியாணி, பாஸ்மதி பிரியாணி எல்லாத்துலேயும் டேஸ்ட்டையும் இங்கே இந்தியாவுக்கு வந்தால் தான் டேஸ்ட் பண்ண முடியும். நம்ம ஸ்ரீலங்கா நாடு தான். பட் ஓப்பனாக சொல்லணும்னா எனக்கு ஸ்ரீலங்காவில் எங்கேயுமே இந்த பிரியாணியோட டேஸ்ட்டை சாப்பிடவே முடியல. How much each? Huh? Price one? How much?
One sixty.
One sixty. Ah. So இதோ இதோட ஒன்னோட ப்ரைஸ் நூற்றி அறுபது ரூபாய் Indian rupees. What is this?
Chicken liver.
Ah chicken liver.
Chicken liver. Chicken liver.
Ah this one?
Chicken boti fry boneless. ये tawa chicken, Goa का tawa chicken famous.
Chicken chicken tawa chicken.
Tawa chicken.
Ah tawa chicken. Okay. Actually இப்போ நம்ம சாப்பிட்றது ஹைதராபாத் பிரியாணிங்க. Goaவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு, அதாவது சவுத் இந்தியன் ஃபுட்டை விட நார்த் இந்தியன் ஃபுட் தாங்க கூடவே கிடைக்கும். அதோட நம்ம ஸ்ரீலங்கன் ஃபுட்டோட கம்பேர் பண்ணும்போது இதெல்லாம் வேறு லெவல்னு சொல்லலாங்க. உண்மையிலேயும் பக்காவாக இருக்குது. நம்ம ஸ்ரீலங்கன் ருபீஸில் கன்வெர்ட் பண்ணும்போது வெறும் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் தாங்க வரும். ஸ்ரீலங்காவில் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்தாலுமே இந்த மாதிரி ஒரு பிரியாணி, ஹைதராபாத் பிரியாணி சாப்பிடவே முடியாதுங்க.
எப்படி இருக்கு பிரியாணி?
ஆ
எக்ஸ்பீரியன்ஸ் ஹைதராபாத் பிரியாணி இந்தியா பிரியாணினாலே சூப்பராக இருக்கும்.
எப்படி? ம்
அதோட கம்பேர் பண்ணக்குள்ள பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸும் பெஸ்ட்டாக இருக்கும்.
நல்ல பிரியாணி.
ஸ்ரீலங்கா பிரியாணியோட கம்பேர் பண்ணும்போது இந்த இங்கே
ஸ்ரீலங்கா பிரியாணியோட கம்பேர் பண்ண முடியுமா?
ஸ்ரீலங்கா பிரியாணி இல்லைடா, அது ஒத்தன்டிக்காக பெஸ்ட் டேஸ்ட்டில் இருக்குது. ஏன்னா இப்போ நம்ம ஸ்ரீலங்கா சாப்பிட்டு சாப்பிட்டு பழகிற பிரியாணி வந்து அது பிரியாணின்னு சொல்ல இயலாது.
ம்
இங்கே வந்து பார்க்கும்போது தான் அந்த பிரியாணியோட உண்மையான அந்த டேஸ்ட்டும் அந்த எப்படி மேக் பண்ணியிருக்காங்க அந்த குவாலிட்டி அப்படி வழங்குது எங்களுக்கு.
ம் விளங்குதா?
உண்மைக்குமே நல்லா இருக்கு.
ஸோ கட்டாயம் வந்து ட்ரை பண்ணுங்க. கோவாவுக்கே ஒரு ஸ்கூட்டி எடுத்து சுற்றும் போது இந்த மாதிரி இடங்கள் நிறைய இருக்குது. ஸோ நீங்கள் உங்களுக்கு எந்த இடம் வசதியாக இருக்கோ அங்கே ட்ரை பண்ணி பாருங்க. இங்கே ஆல்மோஸ்ட் எல்லா இடத்துலையுமே சேம் டேஸ்ட்டில் தான் இருக்கும். இப்போ வரைக்கும் நாங்கள் சாப்பிட்டதுலேயே எங்கேயுமே வித்தியாசமாக இருக்கல. ஏன்னா சாப்பாடு மோசம்ன்ற சொல்கிற அளவுக்கு எங்கேயுமே இருக்கல. எல்லா இடமுமே நல்லா இருந்துச்சு. ஸோ இங்கே பாருங்க.
ம்
ம் ம் ஸோ இங்கே வந்து சிக்கன் பார்ட்ஸ் மாதிரி ஏதோ தந்திருக்காங்க, லிவர்னு சொல்லி மிக்ஸ் பண்ணதாக இருக்குது. அதுவுமே ரொம்ப ரொம்ப ஸ்பைசியாக இருக்குது, பட் டேஸ்ட்டாக இருக்குது. ஒய்கேஜிஎன் பாவாச்சி அப்படின்ற ஒரு இடத்துல வந்து பிரியாணி சாப்பிட்டோம், வயிறு முட்டை சாப்பிட்டோம். உண்மைக்கு சொல்லணும்னா சூப்பராக இருந்துச்சுங்க. இப்படி ஒரு பிரியாணி ரொம்ப நாளைக்கு இல்லை இல்லை ரொம்ப வருஷத்துக்கு பிறகு சாப்பிட்றேன். ஸோ உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. goa பக்கம் இது வந்தீங்கன்னா கட்டாயம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக சாப்பிடணும்னா இந்த இடத்துல வந்து ட்ரை பண்ணுங்க. எல்லாமே goa ஒரு சின்ன சர்க்கிளில் தான், இந்த baga beach ஏரியா சர்க்கிள்குள்ளேயே தான் இருக்குது. ஸோ கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வந்து டைம் வந்து ஏழு மணி, சரியாக ஏழு மணி. பட் வந்து ஏதோ ஒரு நாலு மணி அஞ்சு மணி ஷேப்பில் தான் இருக்குது. பெருசாக இருட்டி இல்லை. ஸோ நாங்கள் வேறப்போ க்ரௌட் பெருசாக இருக்கலை. பட் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக க்ரௌட் வந்து நல்லா இருக்குது. லைட்டெல்லாம் போட்டு இப்போ தான் க்ரௌட் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு வேறு லெவல் வைப்பாக இருக்குங்க இந்த goaல. இப்போ தான் goa பீச்சுக்குள்ளே என்டர் ஆகுறோம். இவ்வளோ நாள் பீச்சை சுற்றி இவ்வளோ நேரம் பீச்சை சுற்றிக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு இங்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருந்தோம். பட் இப்போ வந்து வேற லெவல் வைப்பாக இருக்குது. ஸோ இது ஆஃப் சீசன் சொல்கிறாங்க, பட் பார்க்குறப்போ ஆஃப் சீசன் மாதிரியே இல்லை. எல்லாருமே என்ஜாய் பண்ணிக்கிட்டு ஜாலியாக இருக்காங்க. ஸோ goaக்கு ஒரு சீசனே இல்லைன்றது ஒரு கரெக்டான விஷயம் தான். மார்னிங் வந்ததுலேருந்து எங்களுக்கு பஸ் ஹோல்டில் இறங்குனதுலேருந்து மழையாக இருந்துச்சு. ஒரு ரொம்பவே ஒரு ஏமாற்றத்தை தரக்கூடிய ஒரு விஷயமா தான் இருந்துச்சு. பட் இங்கே ஈவினிங் ஆக ஆக தாங்க வைப் ஸ்டார்ட் ஆகுது. வேற லெவலுக்கு இருக்குதுங்க. இங்கே பாருங்க. ஸோ சூப்பராக இருக்கு இந்த goaவோட பீச் வந்து ஈவினிங் வைப். ஸோ goaல வந்து நம்ம வைப் பண்ணணும்னு ட்ரை பண்ணால் கட்டாயம் நம்ம ஈவினிங் பிறகு தான் வரணும். மார்னிங் எது வந்தோம்னா கொஞ்சம்
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna Hate this, I'll always show up and make a statement. Everything I do, so instinctive and so passionate. Every word I move, so descriptive like an adjective. I got a vendetta against people who patented being negative when you should be getting after it. I got facts over facts over tracks, this and that. Spitting slow, spitting fast. I could roast, I could gas, think I'm okay at last. But I don't know if that can erase all the past and the pettiness, a reflection of the emptiness. Hilarious, you think you're worth my time, you're delirious. Mysterious, because you hide behind a fake exterior. Inferior, you know I'll always be a bit superior. Get off of me, this ain't no humble brag. I want you to hear words, you can say them back. I want you to feel free from the chains at last, and to believe in what you got, it was built to last, yeah. Now that I've been put through hell, I never got anyone's help. I had to do it all myself.
Goa பீச்சை பொறுத்த வரைக்கும் நைட் பன்னெண்டு மணி வரைக்குமே ஹேப்பனிங்காக தாங்க இருக்கும். அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக க்ரௌடு எல்லாமே வெளியே போக ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கு ரீசன் பன்னிரெண்டு மணிலேருந்து கிட்டத்தட்ட மார்னிங் அஞ்சு மணி வரைக்குமே ஸ்ட்ரீட்டில் உள்ள பப்பெல்லாம் வேறு லெவலுக்கு இருக்கும். நெக்ஸ்ட்டு அதை தாங்க போயிட்டு பார்க்க போகிறோம். ஃபைனலி கோவாட ரொம்ப முக்கியமான பிளேஸுக்கு தாங்க வந்திருக்கோம். அதாவது கோவாட மினி லாஸ் வெகாஸ்ன்னு அழைக்கப்படுற டிட்டோஸ் லைனுக்கு தாங்க வந்திருக்கோம். இங்கே ஃபுல்லாகவே ஹேப்பனிங்காக தான் இருக்கும்.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up.
அதோட இந்த மாதிரி ஸ்ட்ரீட் கேர்ள்ஸ் எல்லாம் ரோட்டில் ஆடிக்கிட்டு உங்களையும் கூப்பிடுவாங்க, டான்ஸ் பண்ணுவோம், குடிப்போம்னு நம்பி போயிடாதீங்க. அப்புறம் உங்கள் பாக்கெட் மணி எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு தான் உங்களை வெளியே விடுவாங்க.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate
Tito's லைனில் மட்டும் இல்லைங்க, கோவாவில் எங்கெங்கே போகிறோமோ எல்லா வழியிலையுமே நம்மளை ஏமாத்துறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ எல்லாருமே ஜாக்கிரதையாக இருங்க, கோவாவை நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது நைட்டு ஒரு மணிக்கு பிறகு கோவாவோட ஸ்ட்ரீட்ஸ் எல்லாம் எப்படி இருக்குதுன்னு. உங்களுக்கு பர்ச்சேசிங் பண்ணணும்னா பர்ச்சேஸ் பண்ணலாம், டேட்டூ அடிக்கணும்னா டேட்டூ அடிக்கலாம், உங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே செய்யலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி சின்ன சின்ன கடைகளும் இருக்குது. உங்களுக்கு தேவையான ஸ்டெச்சஸ் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணுறதுனாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மிஸ்டர் மெகா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் யாராவது goa போகணுன்னு ஐடியா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இல்லைனா போவோன்னு சொல்லி ஒரு பிளானை சரி போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் மிஸ்டர் மெகான்னு சொல்கிறத விட இன்னொரு முக்கியமான விஷயம், கோவாவில் பப் பார்ட்டிஸ் மட்டும் இல்லைங்க, இங்கே வேறு லெவலுக்கு வாட்டர் ஸ்போர்ட்ஸ் எல்லாமே இருக்குது. அதோட பேக்கேஜ் டீட்டெயில், அதோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு தனி வீடியோவாக அடுத்த வீடியோவில் தரேன். ஸோ மறக்காமல் மிஸ்டர் மெகா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் மிஸ்டர் மெகா. நன்றி, வணக்கம்.